அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். ஒரு பாடல் என் செவியில் ஒலிக்கிறது. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம், உறுதியோடு மெழுகு போல ஒளியை வீசலாம், லலலலலலா. இந்த பாடலை கேட்கும்போது திருவள்ளுவர் அருளிய இரண்டு குறள்கள் நினைவுக்கு வந்தன. முதல் குறள், ஒப்புரவினால் வரும் கேடெனின் அஃதொருவன் விற்றுக்கோள் தக்கதுடைத்து. அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு குறள், உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். என்ன திருவள்ளுவர் குழப்புகிறாரே? முதலில் ஒப்புரவினால் வரும் கேட்டை உயிரை விற்றாவது பெற்றுக்கொள் என்று கூறிய வள்ளுவர், கையிருப்பை பாராமல் ஒப்புரவு செய்து கெட்டுப்போகாதே என்று இரண்டாம் குறளிலேயே கூறுகிறார். ஏன் இந்த முரண்பாடு? இப்போது ஒப்புரவு என்பதற்கு நாம் ரோபோட் போல் இயந்திர கதியாக நினைக்காமல் சிந்திக்க வேண்டும். ஒப்புரவு என்ற சொல்லுக்கு உலக நடையறிந்து ஒழுகல் என்று உரையாசிரியர்கள் பொருள் கூறுகிறார்கள். ஆனால் திருவள்ளுவரே கைமாறு வேண்டா கடப்பாடு என்பதை ஒப்புரவு என்று கூறுகிறார். இப்போ ஈகைக்கும் ஒப்புரவுக்கும் உள்ள வேறுபாடு என்ன பார்ப்போமா? ஈகை என்பது உடனடி, அதாவது இன்ஸ்டன்ட் தீர்வு. தனி மனிதனுக்கோ சமுதாயத்திற்கோ சிக்கல் ஏற்படும் போது உடனடியாக அந்த துன்பத்தை தீர்க்க வேண்டி செய்யும் உதவிகளே ஈகையாகும். பசி என்று வந்தவனுக்கு புசி என்று சொல்லி ஒரு பிடி அன்னமிடல் ஈகையாகும். துருக்கி நிலநடுக்கத்தால் உற்றார் உறவினர்களை இழந்து குடும்பத்திற்கு உதவுவது மற்றோர் ஈகையாகும். ஆனால் ஒப்புரவு என்பது நீண்ட நிலையான தீர்வாகும். பயன் தரும் மரங்களையும் ஊருணி நீரையும் ஒப்புவிற்கு சான்றாக ஆசான் காட்டுகிறார். இவை நீண்ட காலத்திற்கு நின்று மக்களுக்கு பயன் தருவன. அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நட்டல் என்று பாரதியார் கூறுவது கூட இந்த மாதிரியான ஒப்புரவே. பொருளை வாரி கொடுப்பதுதான் ஒப்புரவு என்பதில்லை. பொது நன்மைக்காக நாம் செய்யும் எந்த செயலும் சொல்லும் எழுத்தும் கூட ஒப்புரவின் பாற்பட்டதாகும்.
பகுத்தறிவை ஊட்டியதற்காக சாக்ரடீஸ் நஞ்சூட்டி கொல்லப்பட்டார். நிறவெறி இனவெறிக்கு எதிராக போராடிய ஆபிரகாம் லிங்கனும் இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக பாடுபட்ட அண்ணல் காந்தியடிகளும் துப்பாக்கி குண்டுகளை பரிசாக பெற்றனர். இவையெல்லாம் ஒப்புரவினால் வரும் கேட்டை உயிரை வருத்தி அல்லது விற்றாவது பெற்றதற்கு சில எடுத்துக்காட்டுகளாகும். ஆனால் ஒப்புரவு செய்ய சில கட்டுப்பாடுகள் உள்ளன. அரசன் ஒப்புரவு செய்யலாம், மக்களிடமிருந்து பெற்ற வரிப்பணம் அதற்கு உதவும். பெரும் செல்வந்தர்களும் ஒப்புரவு செய்யலாம். ஆனால் செல்வ வளம் இல்லாத நடுத்தர மக்கள் ஒப்புரவு செய்யுங்கால் தனக்குள்ள பொருள் அளவினை எண்ணி பார்த்து செய்ய வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கிறார் வள்ளுவர். வரவுக்கு மேல் செய்யும் ஒப்புரவு குடும்பத்தை நடுத்தெருவில் நிறுத்திவிடும் என்பதைத்தான் வளவரை வல்லை கெடும் என்ற தொடரால் வள்ளுவர் காட்டுகிறார். ஆகவே உள்ளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும் என்ற வலியறிதலில் கூறிய முரண்பாடு ஆகாது. பொருளை போற்றுவதற்கு செய்த எச்சரிக்கை மட்டுமே. பொதுமக்களுக்கு செய்யும் பிரதிபலன் பாராத தொண்டே ஒப்புரவு எனப்படுகிறது. இரக்கப்பட்டு உதவுவது போன்றதல்லது. இது உலகமே ஒரு குடும்பம் என்பதை உணர்ந்து உலகிற்கு உதவும் பண்பே ஒப்புரவு. தான் தன் குடும்பம் என குறுகிய வட்டத்தில் வாழாது உலகம் முழுவதையுமே தன் குடும்பம் போல் எண்ணி எந்த பலனையும் எதிர்பாராமல் செய்யும் செயல்களெல்லாம் ஒப்புரவு எனப்படும். பொது தொண்டு செய்பவர்கள் எல்லாம் ஒப்புரவாளர்களே. பொது தொண்டு செய்ய ஒருவர் செல்வம் படைத்தவராக இருக்க வேண்டும் என்று அர்த்தமில்லை. பொது தொண்டில் தனது நேரத்தையும் ஆற்றலையும் செலவழிப்பவர் கூட ஒப்புரவாளர் ஆகிறார். ஊதியம் எதுவும் பெறாமல் சமூக பணிபுரியும் தன்னார்வ தொண்டர்கள் எல்லாம் ஒப்புரவாளர்களே. ஊரை தூய்மைப்படுத்தல், இரத்த தான முகாம், கண் மருத்துவ முகாம் போன்றவை நடத்துதல், இயற்கை சீற்றங்களின் போது உதவுதல், நூலகம் கட்டுதல், கல்வி நிலையங்கள் அமைத்தல், தண்ணீர் பந்தல் அமைத்தல் போன்றவை யாவுமே ஒப்புரவு பணிகள்தான். ஈகை வேறு, ஒப்புரவு வேறு. ஈகை என்பது தனிப்பட்டவரின் தேவை அறிந்து அவருக்கு பொருள் ஈதல். ஒப்புரவு என்பது பொது நல நோக்குடன் செயல்படுதல். எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் உதவுகிறவனே ஒப்புரவாளனாவான். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என்ன என்னாற்றும் கொல்லோ உலகு. இது குறள். மழை பெய்து இந்த உலகத்தை செழிக்கச் செய்கிறது. அந்த மழைக்கு இந்த உலகம் பதிலுக்கு என்ன செய்துவிடப் போகிறது? மழை போன்ற சான்றார் சான்றோர்கள் கைமாறு கருதாமலேயே உதவி செய்கின்றனர். அதனால்தான் கபிலர் கூறுகிறார், ஒப்புரவு பண்பு நலனில் உயர்ந்தோங்கி வாழ்ந்த வள்ளல் பாரியை மழையோடு ஒப்பிடுகிறார். பாரி பாரி என்று பாரியை மட்டுமே கொண்டாடுகிறீர்களே, மழையும் உண்டே, அதுவும் தான் மாறி பாரியைப் போல் உலகை காக்கிறது, மழையையும் கொண்டாடுங்கள் என வஞ்ச புகழ்ச்சி அணியாக பாரியின் ஒப்புரவு தன்மையை போற்றுகிறார். பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர். பாரி ஒருவனும் அலன் மாரியும் உண்டு ஈண்டு உலகு புறப்பதுவே பயம். இந்த குறளில் எவ்வளவு அழகாக பாரியின் ஒப்புரவு தன்மையையும் மாரியின் வள்ளல் தன்மையையும் ஒப்பிடுகிறார் பாருங்கள். அதே போன்று பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கட்படின். அதாவது ஊரின் நடுவே உள்ள பழுத்த மரம் தன்னில் ஒரு பகுதியை, அதாவது பழங்களை கொடுப்பது போல ஒப்புரவாளன் தன் செல்வத்தின் ஒரு பகுதியை கொடுக்கிறார். ஒப்புரவு தன்மையில் மூன்றாம் நிலை ஒன்று உண்டு. மருந்து மரம் தன்னையே முழுமையாக கொடுத்து விடுகிறது. பெருந்தன்மையாளரிடம் செல்வம் சேர்ந்தால் எல்லா பாகங்களும் மருந்து மரம் போல் பயன்படுமாம். அதாவது அவருடைய செல்வம் முழுமையாக பிறருக்கு பயன் தருகிறது என்று சொல்கிறார் பாருங்கள். மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையாளன் கட்படின். நாம் வாழை மரத்தை வளர்க்கிறோம் வீடுகளில். அந்த மரத்திற்கு பலன், அந்த மரத்திற்கு நாள்தோறும் நீர் பாய்ச்சி அதை பாதுகாக்கிறோம். ஏன் தெரியுமா? வாழை மரம் நாவுக்கினிய வாழைப்பழத்தை கொடுக்கும். வாழைப்பூவை கறி சமைத்து உண்ணலாம். வாழைத்தண்டு கூட சமையலுக்கு உதவும். வாழைத்தண்டிலிருந்து உரித்தெடுக்கப்படும் நார் கூட பூத்தொடுக்க பயன்படும். ஆகவே வாழை மரத்தில் பயன்படாதது என்று எதுவும் இல்லை. அந்த மரத்தின் எல்லா பகுதிகளுமே பயன்படும். அதற்கு பல மருத்துவ குணங்களும் உண்டு. வேப்ப மரமும் இப்படிப்பட்டது. அதன் இலை, பட்டை, பழம், விதை என அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டவை. வாழை மரத்தைப் போலவும் வேப்ப மரத்தைப் போலவும் ஒருவன் வாழ்வான் என்றால் அவனால் சமுதாயம் பல வகைகளில் பயன்பெறுகிறது. எல்லா உறுப்புகளாலும் பயன் தரும் மருந்து மரம் போல இல்வாழ்வான் இருத்தல் வேண்டும் என்கிறார் வள்ளுவர். தன்னில் சேர்ந்ததை கொடுப்பது குளம். தன்னில் ஒரு பகுதியை, அதாவது ஊரின் நடுவே உள்ள பழுத்த மரம் த பகுதியே கொடுக்கிறது. தன் செல்வம் முழுவதுமே கொடுத்து விடுகிறது மருந்து மரம் என ஒப்புரவின் மூன்று படிநிலைகளும் இவ்விதமாக வள்ளுவரால் விளக்கப்படுகின்றன. ஒப்புரவு என்ற சொல்லுக்கு சமன்பாடு என்று பொருள் கொள்ளலாம். இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுவதால் உலகில் சமன்பாடு ஏற்படுகிறது. அத்தகைய சமன்பாடு தேவை என்பதை உணர்த்தும் பண்பே ஒப்புரவு ஆகும். சமுதாய நலன் குறித்து செய்யப்படும் அனைத்து செயல்களும் ஒப்புரவு என்பதில் அடங்கும். இங்கே வள்ளல் என்ற தம்பட்டமோ வறியவர் என்ற தாழ்வு மனப்பான்மையோ இல்லாமல் இயல்பாகவே பள்ளம் தேடி சென்று நிறையும் நீர் போன்று ஒப்புரவு அமைய வேண்டும் என்பதே வள்ளுவம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். நாகராஜன், வணக்கம்.